மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா முப்பது ஷாட் ஃப்ரீ. ஆறாயிரத்துக்கு வாங்கினா அறுபது ஷாட் ஃப்ரீ. பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கினா நூத்தி இருபது ஷாட் ஃப்ரீ. இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா I P L ten of ten free. Hi friends, நான் உங்க Veena from M G T V. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோகுல் ட்ரேடர்ஸ்ல தாங்க. சோ இது எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா Sivakasi டு சாத்தூர் போற மெயின் ரோட்ல சின்னக்காம்பட்டியில தாங்க. சோ இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு எக்கச்சக்கமான பட்டாஸ் கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இங்க எல்லாமே வந்து உங்களுக்கு பிராண்டடான ப்ராடக்ட் செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டார்வெல், பாண்டியன், வடிவேல் இந்த மாதிரி பிராண்டட் குவாலிட்டியான ஐட்டம் செல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த தீபாவளிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ், குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வெடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பீகாக் ஷாட், ட்ரை கலர்ஸ், உங்களுக்கு கன்னு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேட் அண்ட் பால் பார்க்கவே அவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ கண்டிப்பா நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ற எந்த ப்ராடக்ட் ஆகட்டும் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. சோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நான் சொன்ன மாதிரி வெறும் ஏழு ரூபாயில இருந்து நம்ம கடையில வந்து வெடி இருக்குங்க. சோ அதுல ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்த குருவி வெடி. சோ இது பாத்தீங்கன்னா வெறும் ஏழு ரூபாய் இந்த ஒரு பீஸ் நீங்க எடுத்துக்கலாம். சோ இந்த பண்டல் மொத்தமா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு பீசஸ் இருக்கு. சோ இது மொத்தமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. சோ இதுலயே உங்களுக்கு பெரிய சைசஸ் வேணும், உங்களுக்கு நாலு வெடி இல்ல லக்ஷ்மி வெடியில வந்து மூணு வெடி, இந்த மாதிரி பெரிய சைசஸ்மே அவைலபிளா இருக்குங்க. சோ அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு குட்டி பசங்க எல்லாம் ரொம்ப ஆர்வமா வெடிக்கிற இந்த பிஜிலி வெடி தாங்க. சோ இதுல உங்களுக்கு வந்து ரெண்டு விதமா இருக்கு. சோ ஒண்ணு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிப்டி பீசஸ் வரும். இது இது பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் இதுலயே உங்களுக்கு நூறு பீசஸுமே இருக்கு. சோ அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் முப்பத்தி அஞ்சு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. சோ இது மட்டும் இல்லாம நம்ம அப்பாக்கள் தாத்தாக்கள் காலத்துல வந்த இந்த ஓலை வெடி, அதாவது ஓல்ட் is gold, இதுல வந்து இருபத்தஞ்சு பீஸ். இது வந்து வெடிச்சுச்சுன்னா ஃபுல்லா கலர் பேப்பர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். சோ இது பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம ஷாப்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சங்கு சக்கரம் ஸ்பின்னர்ஸ் தாங்க. சோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி ஸ்பின்னர்ஸும் அவைலபிளா இருக்கு. சோ இதுலயே வந்து இந்த பாக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு பீசஸ் வரைக்கும் இருக்குங்க. சோ இதுலயே உங்களுக்கு இன்னும் பெருசு வேணும், ஸ்பெஷலா வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்பெஷல் ஐட்டம்ல வந்து டென் பீசஸ் கொடுக்குறோம். சோ இதுக்கும் மேல இன்னும் பெருசா வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டீலக்ஸுமே அவைலபிளா இருக்கு. சோ இந்த பாக்ஸ்ல வந்து இன்னும் பெரிய பெரிய சங்கு சக்கரம் எல்லாமே இருக்கு, டீலக்ஸ்ல இருக்கு. அண்ட் இந்த இயர் ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இந்த அவெஞ்சர்ஸோட ஸ்பின்னர்ஸ் அவைலபிளா இருக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கோகுல் ட்ரேடர்ஸ்ல நீங்க எப்ப வந்தாலுமே உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நீங்க எதை வேணா பர்ச்சேஸ் பண்ணி ஆஃபர்ல எடுத்துக்கலாங்க. இந்த இயர் ட்ரெண்டிங்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் நம்ம தீபாவளிக்கு வந்திருக்குங்க. சோ அதுல வந்து இப்போ மோட்டு பட்லு நம்ம கார்ட்டூன்ல பாக்குற ஒரு கேரக்டரோட வெடிதாங்க கையில வச்சிருக்கேன். சோ இது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு வெடியெல்லாம் நம்ம கையில இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா ஃபோர் இன்டூ ஃபோர் ஷார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஸ்பின்னர்ஸ் தான். அதுலயே வந்து இது சின்னது அண்ட் இது வந்து நல்ல பெரிய ஷார்ட்ஸுங்க. சோ இதுலயே உங்களுக்கு வந்து இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோரா சிங்கர், அதாவது ஒரு பட்டர்ஃபிளை ஷார்ட் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பேக்ல கொடுத்திருக்காங்க. சோ இதுலயே இவ்ளோ கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம். இந்த மோட்டு பட்லிலேயே பாருங்க அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம கோகுல் ட்ரேடர்ஸ்ல இருக்கு. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா குட்டீஸ்க்கு தாங்க கலக்கலா நிறைய விஷயம் வந்திருக்கு. சோ அதுல வந்து இப்ப சூப்பரான விஷயத்த நான் கையில வச்சிருக்கேன். ரொம்ப சின்ன குழந்தைங்க கூட இந்த கன் மாதிரி இருக்கிற இந்த டாப் கன்னை கையில வச்சாங்கன்னா இதுல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு வெடி வந்து வெளியில ஆப்போசிட்ல ட்ரிகர் ஆகும். ரொம்ப சேஃப்டியாவும் வச்சிருக்காங்க. சோ இதுலயும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து மணி பேங்க் அப்படின்னு சொல்லி இந்த வெடியை நம்ம வெடிச்சோம்னா ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு மணி பேப்பர்ஸ் வந்து பிளாஸ்ட் ஆகும். சோ பார்க்கவே ரொம்ப நீட்டா இருக்கும். அண்ட் இது பாருங்க, எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஷின்சான் வெடியுமே இருக்கு. சோ நல்ல ஸ்பின்னர் மாதிரி இது இருக்கும். சோ இதுலயே வந்து இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். இது பாருங்க, நான் வந்தோடனே நிஜமாவே பேட் அண்ட் பால்னு நினைச்சேன், பட் இதுவுமே கிராக்கர் தான். சோ குழந்தைங்களுக்கு சேஃப்டிக்காக இந்த மாதிரி புடிச்சிட்டு எண்ட்ல ட்ரிகர் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து கலர் ஸ்மோக் எல்லாமே வரும். அண்ட் இந்த பாலுமே வந்து உங்களுக்கு கலர் ஸ்மோக்காக தான் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு கலர் ஸ்மோக் வர்றதுக்கு இந்த மாதிரி நியான் வெடிஸ் எல்லாமே இருக்குங்க. சோ நியான் கலர்ஸ் எல்லாமே இதுல இருந்து வரும். அண்ட் இதுல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ இந்த வருஷம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம பாத்துட்டு இருக்கோங்க. நம்ம கோகுல் ட்ரேடர்ஸ்ல பாருங்க, வித்தியாசமா இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. சோ இது பாருங்க, ஈமோ எக் அப்படின்னு சொல்லி ஒரு பேக். இது எப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து ஒரு அழகான ஒரு ஸ்பின்னர் மாதிரி வந்து அதுல இருந்து இந்த மாதிரி உங்களுக்கு எக் மாதிரியும் வருங்க. சோ ரொம்ப டிஃப்ரெண்டா குழந்தைங்களா லைக் பண்ணி பண்ற மாதிரி இந்த வெடி ரெடி பண்ணிருக்காங்க. அண்ட் இன்னும் சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சூப்பரான பீகாக் ஷாட் இந்த இயர் ட்ரெண்டிங்ல இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சோ இது வந்து ஒரு ரோடே பிளாக் ஆயிருங்க அந்த அளவுக்கு வந்து இதுல ஃபுல்லாவே சுத்தியுமே வந்து உங்களுக்கு பீகாக் மாதிரி ஒரு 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 ஃபிளவர் பாட் மாதிரி வரும். அண்ட் இதுல நம்மளுக்கு சின்ன சைஸ் வேணும்னாலும் சின்ன சைஸ்லயும் அவைலபிளா இருக்கு. சோ இது பாருங்க, குட்டி சைஸ் அதுலயே. சோ ஈவனா எல்லா இடத்துலயுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகுங்க. So, அடுத்து எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு விஷயம் தான் பாத்துட்டு இருக்கோம். சோ ஃபிளவர் பாட் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரை கலர் ஃபிளவர் பாட் பார்க்கும் போதே வந்து அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு. அண்ட் இதுல இருந்து வந்து ட்ரை கலர் மூணு கலர்ஸ் வந்து வருங்க. அண்ட் இந்த பேக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அஞ்சு பீஸ் வந்துரும். பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கும். அண்ட் இதுல உங்களுக்கு இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் சைஸ்ல இருக்கு. அதுக்கு மேல வேணும்னா உங்களுக்கு டீலக்ஸ்ல இருக்கு. இல்லைங்க இதுவும் பத்தாதுன்னா இன்னும் பெருசு உங்களுக்கு சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கு. இல்லைங்க எனக்கு ரொம்ப பெரிய ஃபிளவர் பாட் வேணும்னா இன்னொன்னு வச்சிருக்கோம். சோ இது பாருங்க, உங்களுக்கு இருக்கிறதுலயே பெரிய ஃபிளவர் பாட் இதுதாங்க. சோ நம்ம கோகுல் ட்ரேடர்ஸ்ல எக்கச்சக்கமான பட்டாஸ் கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கோம். சோ அதுல இப்ப ஈமு எக் எல்லாம் பார்த்தோங்க. சோ அதுலயே இப்ப நான் கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபயர் எக். இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விசில் சவுண்ட் மாதிரி வந்துட்டு பின்னாடி ஒரு அழகான முட்டை வருங்க. சோ அதுதான் இந்த வெடி. சோ இது பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கோகுல் ட்ரேடர்ஸ்ல நீங்க என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் எந்த நாள் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் வெறும் நைன்டி பர்சன்ட், அதாவது நைன்டி பர்சன்ட் ஆஃபர்ல நீங்க என்ன பட்டாசு வேணாலும் நீங்க இங்க எடுத்துக்கலாங்க.
அண்ட் இதுலயே வந்து இன்னும் எக்கச்சக்கமான டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து வச்சிருக்கோம். சோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து திருப்பதி லட்டு மாடல்ல வந்து ஒரு பெரிய பட்டாசு வச்சிருக்காங்க. சோ இது ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து ஃபிளவர் பாட் தான். ஆனா இது வந்து ரொம்ப நேரம் நம்மளுக்கு வந்து இந்த ஃபிளவர் பாட் வந்து வந்துட்டே இருக்கும். நல்ல பெரிய ஃபிளவர் பாட் மாதிரி கொடுத்திருக்காங்க. அண்ட் இதோட மாடல் வந்து உங்களுக்கு திருப்பதி லட்டு தான். அண்ட் இதுலயே இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினி வாலா. அண்ட் இதோட பவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தௌசண்ட் வாலா வெடிக்கிற அளவுக்கு வந்து இந்த சரவெடி இருக்குங்க. சோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல். அண்ட் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கேமரா பட்டாசு. சோ இது பாத்தீங்கன்னா இந்த கேமராவை நீங்க ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாஷ், கேமரா பிளாஷ் வர மாதிரி உங்களுக்கு இந்த பட்டாசு வெடிக்கும். சோ இதெல்லாமே இந்த தீபாவளிக்கு வந்து யூனிக்கா கொண்டு வந்திருக்காங்க. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குல்ஃபி, அதாவது இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபிளவர் பாட் மாதிரி தான். அண்ட் இதோட மாடல் வந்து ஒரு டிஃப்ரெண்டான மாடல். அண்ட் குட்டீஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான இந்த லாலிபாப் வந்து கொடுத்திருக்காங்க. சோ லாலிபாப்னா ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து நம்ம கையில கம்பி மத்தாப்பு சுத்துறது தான் ஒரு லாலிபாப் மாடல்ல வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்டா கொடுத்திருக்காங்க. நம்ம கோகுல் ட்ரேடர்ஸ்ல பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்லயுமே ஆஃபர் இருக்குங்க. வெறும் நைன்டி பர்சன்ட் மட்டும் கிடையாது, இங்க குவாலிட்டியாவும் உங்களுக்கு பட்டாசுலாம் இருக்கு. ரொம்ப சேஃபா வந்து மேக் பண்ணிருக்காங்க. சோ அதுல இப்ப பார்க்க போற மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இது பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபால் பென்சில். சோ கையில நீங்க இப்படி வச்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த வாட்டர் ஃபால் ஆகுற மாதிரியே வந்து இந்த ஃபயர்ஸ் எல்லாம் கிராக் ஆகும். சோ இதுலயே வந்து நம்மளுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து full and full colour smokes வரும். அண்ட் இதுல வந்து இது வந்து இது ஒரு டைப் ஆஃப் பென்சில் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல இருக்கிற டின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஃபிளவர் பாட் வெரைட்டி தான். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஹைட்டான ஒரு ஃபிளவர் பாட். அண்ட் இதுல வந்து இந்த பேக்ல வந்து உங்களுக்கு மூணு பீஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் இந்த எல்லா டின்லயுமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாடல்ல ஒவ்வொரு ஃபிளவர் பாட் மாதிரி கொடுத்திருக்காங்க. சில இதுல கலர்ஸ் வரும், சிலது வந்து நல்ல ஒரு அட்ராக்டிவா பிரைட்டா வரும். ஸோ எல்லாமே வந்து இந்த இயருக்கு சூப்பரா இறக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம கோகுல் ட்ரேடர்ஸை வந்து கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸை இந்த தீபாவளியை கொண்டாட அள்ளிட்டு போங்க. ஸோ நம்ம கோகுல் ட்ரேடர்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டியும் அவ்வளவு சூப்பரா இருக்கு. நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் அண்ட் சீப் அண்ட் பெஸ்ட் பிரைசிங்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் பேச போற ப்ராடக்ட் பத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான கம்பி மத்தாப்பு தான். ஸோ ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ஏழு சென்டிமீட்டர்ல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் சைஸ் வரைக்கும் இருக்கு. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து பிப்டி சென்டிமீட்டருக்கான ஒரு பெரிய கம்பி மத்தாப்பு தாங்க. சோ இதுல இன்னொரு சூப்பரான மாடல் இந்த இயருக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ இது பார்க்கவே வந்து ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்டா இருக்குங்க. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க ஹேண்டிலோட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கம்பி மத்தாப்பா நீங்க பத்த வச்சீங்கன்னா அப்படியே ரொட்டேட் ஆகி ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் கொடுக்கும் நம்மளுக்கு. சோ இது வந்து இந்த இயர் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் நம்ம கோகுல் ட்ரேடர்ஸ்ல இருக்குங்க. சோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பீஸ் பாத்தீங்கன்னா இது வந்து ஐபிஎல்ல வெடிக்கிற ஒரு பெரிய வெடி அப்படின்னு சொல்லலாம். சோ டென் ஆன் டென் உங்களுக்கு வந்து அட் டைம்ல வந்து ஒரு டென் ஷாட்ஸ் வந்து இது வந்து பர்ஸ்ட் ஆகும். சோ டென் டைம்ஸ் வந்து இது பர்ஸ்ட் ஆகும். அதான் டென் ஆன் டென் கொடுத்திருக்காங்க.
சோ இது வந்து ஐபிஎல்ல இருந்து இது ரொம்ப ஃபேமஸ். அண்ட் இப்ப வந்து நம்ம வீட்லயே இந்த மாதிரி வெடியெல்லாம் நம்ம வெடிக்கலாங்க. தீபாவளினாலே எல்லாருமே பார்த்து ரசிக்கிற ஒரு சூப்பரான விஷயத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இது எல்லாமே வந்து ரொம்ப அழகான ஸ்கை ஷாட்ஸ் தாங்க. சோ வான வெடிகள் இங்க வந்து அவ்வளோ குமிச்சு வச்சிருக்காங்க. சோ இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒன்னே முக்கால் இன்ச்ல இருந்து அஞ்சு இன்ச் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குங்க. சோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து இதுல வந்து உங்களுக்கு வாட்டர் ஃபால் மாதிரி இந்த வெடி வானத்துல போய் வாட்டர் ஃபால் மாதிரி இருக்கும். அண்ட் இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வானத்துல போய் இந்த மாதிரி கலர் கலர்ஸ், கிரீன், ரெட் இந்த மாதிரி கலர்ஸ் வரதும் இருக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெல் ஷார்ட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூஸா வந்துட்டே இருக்கும். அண்ட் கீழே இருக்கிறது பாத்தீங்கன்னா இப்ப புதுசா வந்திருக்கிற ஒரு ட்ரெண்ட்ல இருக்கு. என்னன்னா உங்களுக்கு வானத்துக்கு போகும்போதே நல்ல ஒரு ஸ்வேர்ல் மாதிரி சுத்திக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லலாம். சோ இதெல்லாம் பாருங்க, ஒரு அஞ்சு அடிக்கான ஒரு சூப்பரான பெரிய பெரிய வெடிகள் இதுல இருக்கு. அண்ட் இதோட பிரைசஸ் பத்தி நான் சொல்லியே ஆகணும். இந்த ஒன்னே முக்கால் அடியோட இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பீஸ் இருக்கு. அண்ட் இதோட ரேட் உங்களுக்கு வெறும் முந்நூறு ரூபாய்க்கு நம்ம கடையில கொடுத்துட்டு இருக்கோங்க. அண்ட் இதுலயே பெரிய பீஸ் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த அஞ்சு அடிக்கான ஒரு பெரிய பீசஸ் இருக்கு. சோ இதுல உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே உங்களுக்கு ரெண்டு பீஸ் வேணும்னா உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இன்னைக்கு வீடியோல நான் உங்களுக்கு காமிச்சதெல்லாம் ரொம்ப கம்மியான சாம்பிள்ஸ் தாங்க. எங்க கடையில இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா ஷாப்பை நேர்ல விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. அப்படி நேர்ல உங்களால வர முடியல அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் சப்போர்ட்டுமே இருக்கு. சோ கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் வேணும்ன்றதை நீங்க ஆன்லைன்ல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then it's bye from Meena from M G T V.